எடுத்துக்கிறோம்.
இருப்பா. வாருங்கள் வேடுவரே, வில்லேந்தி வீராங்கனை தொடுத்து வீரமிகு செயல் புரிந்து வேட்டை புரிந்து வேடுவரே வருக வருக. முத்தமிழ் முழங்கும் சித்திர வழங்கும் எத்திர பொற்று கைத்திர வழங்கும் சிற்றுராமைகள் சீர்பெறும் முன்னாட்டில் உற்றது உண்மையது பெற்றது உழவது கற்றது நற்றமிழ் போற்றலும் புகழுமாகிய வேலிமலை சாரலிலே நீர்வளம் ஓங்க நிலவளம் பெருக மாப்பழ கதலி ஓங்கி விளைந்து நஞ்சை புஞ்சை செழிவாக்கி அவரவர் வாழ்வுகளுக்கு ஏற்றபடி தீங்கு விளையா வண்ணம் இங்கு காவல் புரிகிறேன். இனம் என்று அறிந்தேன், சினம் கொள்ள தேவையில்லை. மனம் என்று அறிந்தேன், தன் மானம் காக்க துணிந்தேன். மனம் வந்து உங்கள் நிலை கண்டேன், மானை கண்டேன், அது இங்கு வந்தது, அது இங்குதான் இருக்கிறது என்பது விசித்திர வேடிக்கை வினோதம். உங்கள் மான் எப்படி வந்தது, எப்படி தொடர்ந்தீர்கள், ஏன் நீங்க வந்தீர்கள் அப்படிங்கிற விவரத்தை தெல்ல தெளிவா ரத்தின சுருக்கமா எடுத்து சொல்லுங்க பாப்போம்.
குறிஞ்சில தலைமை மட்ட குலக்கூடிய வணக்கம். இந்த குமரவடவனை கோரிக்கை ஒன்று. வள்ளல் என்னும் பெரிய மாயிரணதற்கு வெள்ளிமலையும் முன்மலையும் மேலிருக்க அஞ்சர் அஞ்சரனும் தனம் தலைமையார் தானிருக்க நன்றுதனை அருந்தினான் என்ற அந்த சிவனில் கூறுவர் சிலர். இதுதான் நாளெடுத்து பூடு நடுவே நரம்பிருக்கும் காலும் தலையும் சேர்ந்தார் கடைச்சாதி மேலாக ஒட்டு முதலெடுத்து மோதம் விட்டார் பரமனுக்கு வேடுகின்ற உயர்வாக சொல்லக்கூடிய மலைக்கு சொந்தக்காரன் நான். அதிகாலையிலிருந்து என் தாய் தந்தரை வணங்கிவிட்டு வேட்டைக்கு செல்வது வழக்கம். அப்படி வேட்டையாட வருகின்ற பொழுது அழகான பெண்மானை கண்டேன். அதை கையால் பிடிப்பதற்கு மிக ஆவல் கொண்டேன். அந்த மானை பிடிப்பதற்கு தாங்களிடத்திலே அனுமதி கேட்கிறேன். எப்படி தெரியுமா? என்மான் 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 நிற்கிறேன் பயன் நினைக்கும் தோழிதான் நிற்கிறது ஒரு மானமா நிஜமா நிற்கிறது ஒரு மானமா. என்மான் வள்ளி என்மான் வள்ளி. காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதாகுமே. அக்கா
யாரா
அக்காவா? என்ன
என்னப்பா அக்கா அக்காங்கிறீங்களே, என்னது?
இல்ல இந்த வார்த்தையை சொன்ன உடனே எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறீங்களா? என்ன
இல்ல இது எதுக்கு சொல்றீங்க அக்கா அக்கான்னு?
அக்கான்னு சொல்லலையே.
காக்கா காக்கா கத்துற மாதிரி
ஒரு வார்த்தையை முழுமையா கேட்டாத்தான் அதுக்குண்டான பதில சொல்ல முடியும்.
அதுதாங்க ஏங்க சொன்னீங்க?
நான் எதுக்கு சொன்னேன்னா, காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதாகுமே, அக்காலத்தை கடத்த வந்த மதியாகுமேன்னு சொல்ல வந்தேன்.
சரி, அதுதான் காலமா?
காலத்தையா இருக்கா இல்லையா?
அக்கா அக்கா
வானில் முழு மதியை கண்டேன், வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன், வானில் முழுநிலவை போல மங்கையவள் வதனம் கண்டேன். நான் வானில் இருக்கிற முழுநிலவை போல உங்களுடைய வாழ்க்கை வந்து பிரகாசமா அமையணும்னா என்ன செய்யணும்?
ஒரே இடத்துல சிக்க கூடாது.
காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதாகுமே, அக்காலத்தை கடத்த வந்த மதியாகுமே. வேடனும் இடைமறைத்த பேரழகனே, வேறேதும் சொந்தமில்லை யாவும் தனியே. அழகானமான் அறிவானமான்
அழகானமான் அறிவானமான் அழகானமான் அறிவானமான்
அழகானமான் மிக அறிவான. அதை தேடி பிடிப்பதற்கு கையை வேணுமே, ஜாதி அபிமானம் நினைப்பதற்கு வழி தோணுமே. இனத்தாலும் மொழியாலும் நம் தன்மையே
இனத்தாலும் மொழியாலும் நம் இனமே.
இணைந்து சிறப்பதற்கு குறிப்பாகுமே. அழகானமான் அறிவான, இது அழகானமான் அறிவான, அழகானமான் மிக அறிவான.
அறிவானமான் அறிவானமான்.
எப்பொருள் யார் யார் வைக்கப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிந்தான வழிகிடந்த எடுக்கணே உடையவர் கேட்டா கொடுக்கணும். ஜாதி அபிமானம் சன்னியாசிக்கு உண்டு என்று சொல்றார். அதே இடத்துடைய தலைமையான தாங்களத்திலே அனுமதி பெறாமல் மானை பெற்று செல்லக்கூடாது என்பதற்காக வந்தவன் உங்க அண்ணன் கிட்ட கேட்டேன், மானு வரல அப்படின்னாரு. தோழி பொண்ணுகிட்ட கேட்டேன், நான் பார்க்கிறேன் அப்படின்னாங்க. ரெண்டு பேருக்கு இல்லாத தனித்தன்மை யார்கிட்ட இருக்கணும்? இடத்துடைய தலைவியான உங்ககிட்ட இருக்கணும். நீங்க இடத்துடைய தன்மை மாறாம வேதம் சாற்றின் வேள்வி சிறப்பிடி சோலையில் வளர்ந்த பெண்ணரசை வித்தகமெல்லாம் அற்புதமாக விளங்கும் நிலமதில் சுந்தரியே, இது அதிசயம், இது திரையாகும், இது அறிந்தால் இது ஒரு கதையாகும்னா இந்த இடத்துடைய தன்மை மாறாம ஐயா படவர வாங்க, உங்க மானு உள்ளதா இருக்கு அப்படி பிடிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கு திறமை இருக்கு. ஒரு வார்த்தை சொல்லுங்க பாப்போம்.
மாநிலத்தில் புதுமையானது மகிமை கொண்டது.
ம்
இதுவரை யாரும் காணாது என்பது ஆச்சரியமான. வேடுவர் என்பது வித்தியாசமானதா இல்லையே.
ம் ஓ
எந்த மானா இருந்தாலும் வேட்டைங்கிறது ஒன்றுதான்.
ஆமா உண்மை.
ஒண்ணு கொண்டு வா, இல்லைன்னா கொன்று வா, எதையாவது ஒண்ணு எனக்கு அதையெல்லாம் அடுத்து அந்த மானை பிடிக்க வேண்டும், அழகுல மானை பிடிக்க வேண்டும் என்று கணையை கையில் வைத்து கண்ணமானை விடுவதென்றால் கேலித்தனமாக இருக்கிறது.
ஓஹோ ஆ இங்க பாரு.
மான் ஒன்றை கண்டேன், மட்டிலா மகிழ்ச்சி கொண்டேன். மறக்காமல் என் பின்னே வரும், வெறுக்காமல் என் பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்வார் என்று எண்ணி பாவை மான் என்பதால் பரிந்துரை கொண்டேன்.
ஓ
பக்கம் நிறுத்தி அழகு பார்க்க பாய்ந்து சென்றேன். அது மிரண்டோடி இவனா வந்தது என்றால் விந்தையிலும் விந்தையாக இருக்க போய் சொன்னாலும் பொருந்துரமா இருந்துச்சு.
ஆ பொருந்த சொல்லணும்.
அண்ணனை கேட்ட மானு வரலன்னு சொன்னீங்க, தோழியை கேட்ட மானு வரலன்னு சொன்னீங்க.
ம் இல்ல ஆ
மூணாவது காவலை நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். என்ன மீறி எப்படி உங்க மானு போயிருக்க முடியும்?
ஏம்மா மானை பார்த்தது நானு, மானை விரட்டி வந்தது நானு, மானு உள்ள இருக்கிறது சொல்றது நானு.
போயிருந்தா இது என்ன இடம் தெரியுமா? போயிருந்தா சரிங்க, அப்படி நீங்க சொல்ற மாதிரி போயிருந்தா இது என்ன இடம் தெரியுமா?
ஏம்மா
கருந்தினே செந்தினை திணை எடுத்துக்கிட்டா சொன்ன உள்ள இடம்.
ஆமா
போயிருந்தா மானு சொன உள்ள இடத்துல இவ்வளவு நேரத்து வரலும் நிக்காது, இந்நேரம் வெளியில வந்திருக்கும்.
சரி.
அப்ப இதுல தெரியுது உங்க மான் இங்க வரலைங்கிறது.
இந்த மானு
ஆனா இங்க வந்துச்சு அப்படின்னு அந்த பொய்யை ஏன் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல
நான் சொல்றது பொய் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ஆனா நீங்க சொல்றது பொய் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஐயா.
இதுல யாரு சொல்றது உண்மை அப்படின்னு யாருக்கு தெரியும் தெரியுமா?
இனப்பற்று மொழி யாருக்கு தெரியும்?
காணலை நீரை என்று என்னை காடுபடு தெரியும் மான் போலும், மானூர் இளவு காத்த மதியில்லா கிளை போலும், தேடினை உண்டு தும்பி திகம்பிய தகவி போலும், நான் உன்னை அரசன் என்று எண்ணி நாடையும் போக்கு நினைப்ப.
ரெண்டு பேரும் சொல்றது உண்மை அப்படின்னு யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியணுங்கிறிய? இனப்பற்று, மொழிப்பற்று, தேசப்பற்று. மனிதனா பிறந்த யாருக்குமே நாட்டு பற்று ரொம்ப அவசியம். இந்த நாட்டுல பிறந்துட்டு இந்த நாடு நமக்கு என்னையா செஞ்சிச்சு அப்படிங்கிற கேள்வி இல்லாமல் இந்த நாட்டுக்கு நம்மளால முடிஞ்சது என்ன நல்லது பண்ணிருக்கோம்.
ஆமா. ஓ
ஐயா நாட்டுக்கு பண்ண முடியல, 10 மணிலிருந்து உட்கார்ந்துருக்காங்க இந்த 4 பேரும்.
உண்மை.
இந்த 4 பேரும் நல்லது பண்ணணும். நல்லது பண்ணாதான் நல்லவன் கெட்டவன் தெரியும். எப்ப தெரியும்?
நல்லா.
எப்ப தெரியும் நல்லவன் கெட்டவன்?
எந்த கடைசி காலத்துலதான் சொல்லுவா, அடாடா இன்னும் கொஞ்ச காலம் இருந்தா இருந்தானா நல்லதை செஞ்சிருப்பானே,
செத்து சுடுகாடு போகும்போது தெரியும். நல்லது பண்ணா நல்லது, நல்லது பண்ணா நல்லது பண்ண இறந்து விட்டாம, கெட்டது பண்ணி தான் இனிமே இவரெல்லாம் இருந்து என்ன பண்ணி 4 பேர் பார்த்து பேச ஆரம்பிப்பாங்க.
சண்டால போய் தொலைஞ்சிட்டான், இனிமேலாவது ஊர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவான்.
சாதிப்பற்று சன்னியாசி கூட உண்டு.
உண்டு.
இனத்தவர் நீங்க இடம் தேடி வந்துட்டீங்க, உங்களுக்கு ஒரு மட்டும் மரியாதை கொடுக்கணும்.
ஆ ஓஹோ ஆ சரி.
கிட்டாதாயின்னு வெட்டணும் மர. இந்த காடு இல்லைன்னா எத்தனை காடு, இந்த மானு இல்லைன்னா எத்தனை மானு.
ஆ
அழகா ஒரு மான மிருதங்கார கையில புடிச்சுக்கிட்டு என்னத்த விரட்டி வந்த மான வீடு போய் சேரலாம்.
அழகா வரும். சரி சொல்லுங்க. சரி.
விட்டதை பிடிக்கிறேன், விட்டதை பிடிக்கிறேன், விட்டதை பிடிக்கிறேன்னா கடைசியில வீட்டுல உள்ள விட்டத்தை பிடிச்சது உங்க கூட லாய்க்கிறாதால போயிடக்கூடாது.
விட்டதை கூட பார்க்க முடியாதுங்களா? சரி
ஆளானப்பட்ட ஆளு ராமாயணத்துல ராமனே மான் பிடிக்க முடியல.
சரி.
அதனால இங்க வந்த வீடு ஒரு மீன் பிடிக்க கூட லாய்க்கல அப்படி நான் சொல்ல மாட்டேங்க. ஏன் மக்கள் பார்த்து சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தோடு உங்க மா நீங்க வரல, வராத வந்திருக்குன்னு சொல்லக்கூடாது.
சரி.
நீங்க சொன்ன மாதிரி இல்ல அதை இருக்குன்னு சொல்லக்கூடாது.
ஏமா
நீங்க சொன்ன மாதிரி வழியில கிடந்தா இருக்குன்னு உடையவங்க கேட்டா கொடுக்கணும்.
இல்லாதது இப்ப அல்லாம குறையுமா, இல்லாம புகையுமா?
அல்லாம குறையுமே, இல்லாம புகையுமே.
அப்படியா?
ஆமா,
இப்ப ஒரு சில பேரு முது
அல்லாம குறையாது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு.
உள்ளத
ஆனா அல்லனா குறையும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு.
அல்லனா தான் குறையும்.
அல்லனா தானே குறையும்.
ஆமா.
ஆனா அல்லாமே குறையிறது ஒண்ணு இருக்கு.
இப்ப கிள்ளுனா வலிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, கிள்ளுனா தான் வலிக்கும்.
ஆடாடா, கில்லுனா எப்படி வலிக்கும்? சொல்லுனாலும் வலிக்கும்.
ஏம்மா
ஒரு சொல்லு சொல்லிட்டாலும் வலிக்கும்.
உண்மைதான். இப்ப நீங்க சொல்றது மாதிரி வில்லது வளைந்ததென்றும் வேடம் உறங்கிட்டென்னும் மல்லிகை மதங்கிட்டென்னும் வடகடா வந்துட்டென்னும் புல்லதம் சொல்லுக்கு அஞ்சி பொறுத்தன பெறுகிறண்டும் இவையெல்லாம் நல்லதென்றிருக்க வேண்டாம்.
ஆமாங்க.
நஞ்சிருக்கிறதவனா ஒரு சொல்லு சொன்னா போதும்.
இன்னவன் இனியான் என்று இனமொழி தெரிய அவன் மன்னவன் இவன் தான் என்று மாமணி மகுடம் சுட்ட மகனுடன் கூட்டி உண்ட தார்மணி பொறுக்கி கொத்த மன்னவன் செஞ்ச நன்றி மறப்பேனை பிறப்பிலுமே. எதுக்காக சொல்றேன்னா, ஒரு மனுஷன் செய்யற அப்படின்னா எந்த நன்றியும் மறக்க கூடாது.
அதுக்குதான் சம்பவம் என்ன பத்தி சலமணி வடத்தி போட்டு வளர்த்தி பார்த்ததேனோ அம்புவி மாதைகளை அரசனைகளை விட்டு மம்பனை கைப்பிடித்தவாறு போலாயிட்டுண்டோ அப்படின்னு
நன்றி மறப்பது நன்று, நன்றல்லால் அன்றே மறப்பது நன்று. ஒரு மனுஷன் நன்றியை மறக்காத ஒரு மனுஷன் நன்றியை மறந்துடுறான்னு.
காலத்தினால் செய்த நன்றி செய்தனும் ஞானத்தினால் மானப்பிறகு வடுவ பிறந்த சொல்லியிருக்காருல்ல.
சித்திரவு கைப்பழக்க செந்தமிழி நாப்பழக்க வைத்ததொரு கல்வி மனப்பழக்க நித்த நடை நடைப்பழக்க நட்பு தாயி கொடையும் பிறவி குணம் இருக்கா. ஒரு மனுஷன் பிறக்கும் போது என்ன குணம் இருக்கோ அது சாகிற வரையிலும் மாத்த முடியாது. என்னதை தாய் கொண்டு வளர்த்தாலும் மாத்த முடியாதுட்டாங்க.
ஏம்மா எப்படிமா சொல்றது? இது யார் நம்புறது?
எப்படி சொல்றீங்க நீங்க? என்ன பிறக்கும் போது அவனுக்குன்னு ஒரு குணம் இருக்கும்.
பிறக்கும் போது இருக்கிற குணம் உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கே ஒரு படையாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம், ஆற்றில் இறங்கு போரை கொன்று இறையாக்கள் முதலை குணம்.
இருக்குல்ல, இருக்குல்ல,
இத்தனையோ மனிதனிடம் மொத்தமா.
இருக்குல்ல.
இது எப்ப யார்கிட்ட சேரும் தெரியுமா?
கேளுங்க.
பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
மனுஷ பிறக்கும் போது
பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது இருந்த குணம் இறக்கும் போது தேறுது. மனிதர் பிறக்கும் போது பிறந்த குணம்
பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
பட்ட பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது. பட்ட பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது. ஒரு பஞ்சயத்தால் எல்லாம் சேர்ந்து திருடன் என்று உதைக்குது. மனிதர் பிறக்கும் போது பிறந்த குணம் போக
போக போக மாறுது.
கால நீடைய மறந்து சிலரு கம்பளி கொப்பை நீட்டுது.
கம்மை கொம்மை நீட்டுது,
உலகில் அனுபவமா தெரிஞ்சிருந்த வாழை புடிச்சு ஆட்டுது.
வாழ பிடிச்சு ஆட்டுது.
வாழ்வின் கணக்கு புரியாம ஒண்ணு காசை தேடி பூட்டுது. ஆனா காதோரம் நரச்ச முடி கதை முடி வேக்காடு. லேசா காது ஓரத்துல 4 முடி நரைக்க வேண்டியதுதான்.
அவ்வளவுதான்.
இப்ப நம்ம ஆளுங்க என்ன செய்யறது தெரியுமா?
எப்படி
டாபு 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 டா டாபுலா கிட்டையிடா
டாவு டாவு டாவுடா டாவு லாட்டிடைடா
டாபு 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 டா டாபுலா கிட்டையிடா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னால் முன்னால் முன்னால்.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
நரை திரை மூப்பு பின்னி சாப்பிடணுங்க. தத்தக்கா புத்தக்கா 4 காலு, தானே நடக்கையில 2 காலு.
ஆமா, உச்சி விளக்கையில 3 கால், இந்த ஊரை விட்டு போகையில 10 கால் இருக்கணும்ட்டேன்.
ஊருக்கு போய் அதே ஆபத்து குதவ பிள்ளை, அரும்பசி குதவாத அன்னம், தாவத்தை தீராத தண்ணீர், தரித்திரமறியாத பெண், கோபத்தை அடக்காத குறுவழி கொள்ளாத பாவத்தை தீராத தீர்த்த இவையேழு உலகத்துல இருந்து பயிரிடு.
அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தன் இருந்து பயனே இல்லைன்ட்டாங்க.
எந்த நேரத்துல யாருக்கு எது பயன்படுத்தணுமோ அந்த நேரத்துல இருந்தாத்தேன் அந்த வயதுக்கு பெருமை.
ஏமா அறிபண்டுகளோ இளவான தண்டுகளோ நரக்கே பகவங்களோ நவரத்தின மாலைகளா புடிச்சாலும் புடிங்கடி இப்படி புளியங்கம்பு பார்த்தே இடிச்சாலும் இடிங்கடி இப்படி இறக்கமுள்ள மனிதரைய.
ஏன்
அண்ணன் நடையழகா அழகான சிலை அழகா, அண்ணன் நடை அழகா அழகான சிலை அழகா, அண்ணன் சிரி பழகா செல்லையா, அண்ணன் சிரி பழகா செல்லையா, இப்ப வட்ட விட்டு களமா சிலையா சிலையா செல்லையா.
தானே
தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
வாகானே வாகானே ஆல வரும் ஆல வரும் எப்ப ஆல வரும் அங்க விழுது அங்க விழுது அங்க விழுது 16,000 தன்னே நானே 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 தன்னே நானே
நானே தலை நானே.
விழுத விட்டு விட்டு ஆமா விழுத விட்டு நான் இப்ப கீழ இறங்கி இப்ப கீழ இறங்கி இப்ப கீழ இறங்கி உங்க விதைய முடிக்க போற தன்னே நானே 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 தன்னே நானே நானே நானே. அண்ணாத்தே ஆடுதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, என்னாத்தே இறங்குதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, அண்ணாத்தே ஆடுதா ஒத்துக்கோ என்னாத்தே இறங்குதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
ஒத்துக்கோ.
அத்தோரம் எங்க கருங்காடு கேட்ட சாப்பாடு அரசில்லு நாக்கிருவேன் கிரு நாக்கிருவேன் மகிழாடும்
நாங்க ஆடிருப்போம் மதுரை மீனாட்சி சொத்தில கிணறு வாங்கியிருப்போம். நாங்க போகாத ஊரும் இல்ல.
நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
கொலுசுகள ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்ட கொலுசு மூணாண்டு வாங்க சொன்னேன்.
சிஞ்சா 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 சை.
அது வாரி விட்டாக்க வரவழைச்ச படிச்சேரிந்தாக்க வாரை போடுங்க.
வாரி விட்டாக வரவ வாரி விட்டாக வாங்க போற.
ஏ அண்டா குண்டா ரவுசுக்காரி மண்டா குண்டா மவுசுக்காரி. ஆமா ஆமா. ஏ அண்டா குண்டா ரவுசுக்காரி மண்டா குண்டா மவுசுக்காரி மத பொண்ணுக்குள்ள என் மச்சானுக்கு மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள. ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற
மாமாவ பொண்ண கொடி ஆமா சொல்லி கொடி சாமி போட்ட முடிச்சு இது தாண்டா மூணு முடிச்சு அது கட்டது மேல கட்டது நேரம் வந்துருச்சு.
அப்படி
ஒரு உலக சேர்ந்து எனக்கு மாலை வந்துருச்சு.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அத்தை பத்த அகத்துக்கிற மக்களையா இப்ப மக்களையா சமைச்சு வச்சு கொஞ்சம் பக்குவமா நீங்க இருங்க. என் அக்கா மகளை சொல்லணும் என் பக்கம் நீ வரணும்
அக்கா மகளை சொல்லணும் என் பக்க நீ வரணும்.
வந்துருவோம்ல. என் அக்கா மகளை சொல்லுவா என் பக்கம் நீ வரணும்.
என் அக்கா மகள ராணி பக்க நீ வாணி.
மாம மகளை மகிழே மாம மகளை மகிழே மகிழே என் மச்சானுக்கு அரசலடி மகிழே மகிழே. ஆத்துக்கு போன அவசியம் இந்த மடக்கு வீரம் கொஞ்சம் அவசியம். ஆத்துக்கு போன அவசியம் இந்த மடக்கு வீரம் கொஞ்சம் அவசியம். வெளிமலருக்கு தூரம் இறங்கி பாதாள.
வெள்ளிமலை தூரம் எங்களுக்கு மாதாளம் நெடுவர் கூட்டத்துக்கு நெடுவர் கூட்டத்துக்கு வீரமுள்ள ஆம்பளையா வெந்து விட்டு மத்தாதுங்க போங்க. உங்க பேசாம இங்க இருந்து நீங்க பொதுவாக என் மனசு தங்க ஒரு போட்டிகளை வந்து விட்டா சிங்க.
ஆ ஆ
பொதுவாக என் மனசு தங்க ஒரு போட்டிகளை வந்து விட்டா சிங்க. உள்ளத சொல்வேன், நான் நல்லத செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த காணுவோம் என்னாலுமே. அப்படியே போட அருமையா இருந்துச்சு. இருக்கட்டும். மானுக்குண்டான அங்க லட்சணம் தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க.
நான் தேடி வந்த மானுக்கா நான் சொல்லணுமா?
ஆமாங்க, நீங்க தான் சொல்லணும், வேற யார் சொல்லுவா?
எனக்கு தெரியாதா?
அதைத்தானே கேட்கிறேன் நான், இது எனக்கு தெரியணும்ல.
இப்ப மானுக்குண்டான அங்கலட்சணம் இந்த நேரத்துல உங்களுக்கு அவசியம் தேவை.
ஆமாங்க.
ஏன்னா மானு இந்த மானு இப்படித்தான் இருக்கு அப்படின்னு மானுக்குண்டான அங்கலட்சணம் எப்படின்னா சாமுத்திரிகா 32 லட்சணம் பொருந்தியது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ அப்படியா?
32 வகையான மானு இருந்தாலும் நான் தேடி வந்த மானுக்கு இந்த அங்கலட்சணம் எப்படி இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க பாப்போம்.
காயாத கனகத்தே நின்றுள்ளா உனக்காருகே.